நமஸ்காரம். மனத்துக்கினியானை பாடுவோம் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து வரும் உங்கள் அனைவருக்கும் அடியனுடைய ஒரு விண்ணப்பம். உங்களில் பலரும் இந்த Velukkudi Discourses YouTube சேனலையோ ஃபேஸ்புக் பேஜையோ சேர்ந்தவர்களாகவே இருக்கலாம். யாராவது சிலர் இன்னும் இதற்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக உடனடியாக கீழே சப்ஸ்கிரைப் என்கிற பட்டன் இருக்கும். அந்த பட்டனையும் அழுத்தி கூட நோட்டிஃபிகேஷன், எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும்படிக்கு உங்கள் மொபைல் ஃபோனிலோ கம்ப்யூட்டரிலோ வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அடியேன் பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். தொடர்ந்து இந்த மார்கழி மாதம் மட்டுமல்ல, பற்பல உபன்யாசங்களை இதன் மூலம் உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறோம். அது உங்களுக்கு செய்தி வர வேண்டும் என்றால் இதற்கு நீங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதி மணிமாடம் தோன்னுமூர் நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர். பாண்டிய தேசத்திலே ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபெரும் கோயிலுடையான் சந்நிதிக்கு அருகிலே ஒரு துளசி செடிக்கு அடியிலேதான் பெரியாழ்வாருக்கு திருக்குமாரத்தியாக ஆண்டாள் பிறந்தாள். அவளுக்கு 5 வயது இருக்கும்போது கண்ணனை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட நேரடியாக அவனை அடைய முடியாமையாலே தன்னையே ஆய்ப்பாடில் இருக்கும் ஒரு கோபிகையாக நினைத்து கொண்டு அந்த கண்ணனை சென்று துயில் எழுப்பி கைங்கரியம் செய்வதாக அனுகாரம் செய்து பாசுரங்களை ஆண்டாள் பாடுகிறாள். அந்த பாசுரங்கள் தான் திருப்பாவை என்கிற ஒப்பற்ற பிரபந்தமாக ஏற்பட்டது. இந்த திருப்பாவையினுடைய 25வது பாசுரத்தின் அர்த்தத்தை இன்று நாம் அனுபவிக்க வேண்டும். இந்த கடந்த 5 பாசுரங்களாலே ஆண்டாள் நேரடியாக கண்ணனையோடு பேசிக்கொண்டிருக்கிறாள். கீழே ஏற்ற கலங்கள் பாசுரத்தில் கண்ணனை எழுப்பினாள். அங்கண்மாஞாலத்தரசர் பாசுரத்திலே நீ மெதுவாக கண்ணை திறந்து அனுகிரகிக்க வேண்டும்னு பிரார்த்தித்தாள். மாரிமலமுழஞ்சில் பாசுரத்திலே படுக்கையிலிருந்து பேசாதே, எழுந்து நடந்து வந்து சிம்ஹாசனத்திலே அமர்ந்து பேச வேண்டும் என்று பிரார்த்தித்தாள். 24வது பாசுரம் அந்நிபூலகமளந்தாய் பாசுரத்திலே அவன் நடந்ததற்காக செய்நன்றியோடு அவனுக்கு பல்லாண்டு பாடி உனக்கு எந்த தீமையும் வரக்கூடாது என்று பிரார்த்தித்தாள். அதற்கு மேலே எதற்காக வந்தீர்கள் என்று கண்ணன் கேட்க, அதை சொல்லுவதற்கு முன்னால் தாங்கள் எதை பிரார்த்தித்து வந்தோமோ அதை கண்ணன் கொடுத்தால் அதனால் தாங்கள் அடையப்போவது என்ன என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறாள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித் தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயத்தில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய நாள் பாசுரம். இதிலே கண்ணனிடத்திலே பிரார்த்திப்பது, பறை தருதியாகில், நீ எங்களுக்கு கைங்கரியத்தை கொடுப்பாயென்றால் நாங்கள் ஆனந்தமாக அதை செய்வோம் என்று சொல்லுகிறாள். இன்னும் என்னது பறை என்று ஆண்டாள் வெளியிடவில்லை. நாங்கள் பிரார்த்தித்து வந்தது பறை என்று ஒன்று, அதை நீ கொடுத்தாயென்றால் மகிழ்வோம், நாங்கள் ஆனந்தப்படுவோம் என்று மட்டும்தான் இந்த பாசுரத்திலே சொல்லுகிறாள். நிறைய புதிர் போடுகிறாள் ஆண்டாள். எதற்காக வந்தோம் என்று நேரடியாக இன்னும் சொல்லவில்லை, அதற்கான காலம் வர வேண்டும் என்று காத்திருக்கிறாள். எப்பவுமே பகவானுடைய திருவடிகளில் சரணாகதி செய்த பிறகுதான் எனக்கு என்ன வேண்டும் என்று பகவானிடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். அதை போல் ஆண்டாளும் 28வது பாசுரத்திலே சரணாகதி செய்து அதற்கு பிறகு 29வது பாசுரத்தில் தான் தான் எதற்காக வந்தோம் என்பதை வெளியிடுகிறாள். இப்போது அதற்கு ஒரு முன்னோடியாக நாங்கள் பிரார்த்தித்ததை நீ வழங்க வேண்டும் என்று சொல்லுகிறாள். இது எதற்காக இந்த பாசுரம் வந்ததென்றால், பாசுரார்த்தத்தை பார்த்தால் இது எவ்வளவு முக்கியமான ஒரு பாசுரம் என்பது நமக்கு புரியும். என்ன அர்த்தம்? ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, கண்ணனுடைய அவதாரம் எப்படி நடந்தது என்று ஆண்டாள் கொண்டாடுகிறாள். ஒருத்தி மகனாய் பிறந்து, ஒருத்தின்னு சொன்னா தேவகி பிராட்டி என்று பொருள். தேவகி பிராட்டிக்கு மகனாக பகவான் பிறந்தார். மகனொருவர் கல்லாத மாமணி வண்ணன், யாருக்குமே பகவான் பிறந்ததே கிடையாது. சகாரணம் கரணாதிபாதிபகா நச்சாஸ்ய கஷ்டித் ஜனிதா நச்சாதிபகான்னு உபனிஷத் சொல்லுகிறது. இவர்தான் உலகத்தை எல்லாம் படைத்தவரே தவிர இவனை படைத்தவன் என்று ஒருவர் கிடையாது, இது உபனிஷத் சொல்லுகிறது. ஆனா அதே பகவான் தேவகியினுடைய வயிற்றிலே தங்கி தான் வந்து பிறந்தார் அல்லவா? அந்த பெருமை தேவகி பிராட்டிக்கு உண்டு. அதனால தான் ஒருத்தீன்னு அழைக்கிறாள். சொல்லவே வேண்டாமே, பிறந்து அப்படின்னு சொன்னாலே ஒருத்திக்கு தான் பிறக்க முடியும், 4 பேருக்கா பிறக்க முடியும்? தேவகிங்கிறவள் ஒரு பெண்ணு தான். அப்ப எதுக்கு ஒருத்தின்னு சொல்லணும்னால், ஒருத்தி ஒருத்தின்னு சொன்னால் அத்விதீயா, இணையற்றவள் என்று ஒரு பொருள். இப்போ ஒரு ஊர் இருக்கு, இந்த ஊர்ல ஸ்ரீரங்கத்துல யார் பெரியவர்னா ஸ்ரீரங்கத்திலேயே இவர் ஒருவர் சுவாமி. ஒரு மட்டைப்பந்து போட்டி இருக்கார் சாமி, அவர் ஒரு வீரர், மட்டைப்பந்து வீரர். இல்லை இவர் ஒரு நல்ல நீச்சல் அடிக்கக்கூடிய வீரர் அப்படின்னு சொன்னா, ஒருன்னு சொன்னா இவருக்கு நிகராக வேறொருத்தர் கிடையாது, இவர் தான் அதுல தலைவர், சீரை கை தேர்ந்தவர்னு பொருள்படுகிறதோ இல்லையோ. அதே போல ஒருத்தின்னு சொன்னால் தேவகிக்கு நிகராக வேற ஒரு பெண்ணை கண்டுபிடிக்கவே முடியாதான். ஏன்னா கண்ணனையே தன் வயிற்றிலே வைத்து பெற்ற பாக்கியம் அவளுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த ஒருத்தி மகனாய் பிறந்து பகவான் ஒரு காராகிரகத்திலே இரவு பருவதிலே யாரும் நல்ல செய்தி சொல்லுவதற்கு கூட கூட சுத்தி இல்லாத போது ஒருவருக்கும் தெரியாமல் இருட்டிலே வந்து பிறந்தார்.
பரமாத்மா வந்து உலகத்தை பிறக்கச்சு இப்படியா பிறக்கணும், ஆனால் அதையும் பொறுத்து கொண்டு தான் வந்து பிறந்தார். ஒருத்தி மகனாய் பிறந்து, சரி பிறந்தாரே, பிறந்த இடத்துலையான கொஞ்ச நாள் இருந்தாரானால் அன்னைக்கு ராத்திரியே அங்கேருந்து வேற இடத்துக்கு நகர்த்தி விட்டார்கள். ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. பொதுவாக ஒரு குழந்தை பிறந்ததுன்னா உடனே சட்டுன்னு எங்கேயும் அங்கேருந்து நகர்த்தி விட மாட்டார்கள், ஒரே இடத்துல தான் வச்சுப்பா. ஆனா கண்ணனுக்கு அந்த பாக்கியம் கூட இல்லை. கண்ணன் பிறந்தான்னு வசுதேவர் யாருக்கான்னு போய் சக்கரை கொடுத்து நல்ல செய்தி சொன்னாரா? யார்கிட்டயான்னு சொன்னா கம்சன் இடத்துல சொல்லி விடுவார்களோன்னு பயம், ஒருவரிடத்தில் வெளியிடவில்லை. அப்ப கண்ணன் பிறந்ததை யாருமே மதுரையில் கொண்டாடவே இல்லையே. அது மட்டுமல்ல, அன்று இரவே அங்கிருந்து புறப்பட்டு கோகுலத்துக்கு போனார். அங்கே எப்படி வளர்ந்தார்? ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. அங்கேயும் ஒரு ஒருத்தின்னு ஆண்டாள் சொன்னா. ஏன் சுவாமி இப்பதானே ஒருத்தின்னு தேவகியை சொன்னாள்னால், ஆமா யசோதையும் ஒருத்தி தானே, அவளுக்கும் நிகரா வேற யாருமே கிடையாது. கண்ணன் தான் எல்லாரையும் கட்டி வைத்து இயக்குவாரே தவிர கண்ணனையே உரலோடு கட்டி வைத்த பெருமை தேவகி யசோதைக்கு மட்டும்தானே உண்டு. அப்ப பெற்றவள் என்கிற பெருமை யசோதைக்கு கிடையாது. அப்ப தேவகி தனி ஒருத்தி, நிகரற்றவள். ஆனா வளர்த்தவள் என்கிற பெருமை தேவகிக்கு கிடையாது, யசோதைக்குத்தான் உண்டு. ஆனால் தான் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய், யாரானு ஒரு மாமியாரை மட்டும் சொன்னா ஆண்டாளுக்கு தானே நாளை கஷ்டமாயிடும். ரெண்டு மாமியாருக்குமே ஏற்றம் உண்டு. பெற்ற மாமியார் ஒருத்தி, வளர்த்த மாமியார் ஒருத்தி, ரெண்டு பேரையுமே ஒருத்தின்னு ஆண்டாள் புகழ்கிறாள். ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, அங்கேயாவது எல்லாருக்கும் தெரியும்படிக்கு இவர்தான் பரமாத்மா கண்ணன்னு சொல்லிக்கொண்டு வளர்ந்தாரானால், இவர் யாரென்றே சொல்லாமல் மறைத்து மறைத்து கம்சன் எப்ப வந்து பாதிப்பானோன்னு ஜாகிரதையா பொத்தி வைத்து வளர்த்தார்கள் அல்லவா. அதனால ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரன்னு தெரிவிக்கிறார். இப்படி கண்ணன் வளர்ந்து கொண்டே வந்தார். ஆனா இவர் இங்கு இருக்கிறார் என்பது கம்சனுக்கு தெரிந்து விட்டது. தெரிந்தாலும் சரி போகட்டுமே, ஒரு சின்ன குழந்தை தானே அவனாவது விட்டிருக்க வேண்டும். ஆனா அவனுடைய சுவாவம் அதை விட அவனுக்கு அனுமதிக்கவில்லை. அதைத்தான் மேல பாடுறார். வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த. இப்படி கண்ணன் என்று ஒருவன் வாழுகிறான் வளர்கிறான்னு கேட்டாலே தரிக்க முடியவில்லையாம் கம்சனாலே. ஏன் அப்படி என்ன குணம்னால் அதுதான் அசுரத்தன்மைன்னு சொல்லப்படுகிறது. அசுரன் என்றால் உடம்பெல்லாம் ஒரு இது ரத்தமா பூசிண்டு பெரிய பல்லெல்லாம் வச்சுண்டு தலையில கொம்பு வச்சுண்டு கையில சூலம் வச்சுண்டு தான் இருக்கணும்லாம் தேவை கிடையாது. நம்ம போலேயே பார்க்கறதுக்கு இருக்கலாம், ஆனா அசுரனாக இருக்கலாம். அசுரத்தன்மையாவது யாது என்றால் வேதத்துக்கு புறம்பாக ஒருவன் நடந்தான் என்றால் அது அசுரத்தன்மையாம். பகவான் இல்லை, அவன் பொய், பகவானுக்கு பெருமை கிடையாது என்று ஒருவன் எதிர்த்து நின்றான் என்றால் அது அசுரத்தன்மை என்றுதான் கண்ணன் கீதையிலே தெரிவிக்கிறார். ஈஸ்வரோகம் அகம்போகி ஆட்யா பலவான் சுகி. நானாக எல்லாருக்கும் நான் தான் ஈஸ்வரன், எனக்கு மேல யார் ஈஸ்வரன் இருக்கா, எங்கிட்ட தான் எல்லா செல்வம் பணங்காசும் இருக்கு, நான் யாரை வேணுமானாலும் கொல்லலாம், யாரை வேண்டுமானாலும் ஜெயிக்கலாம், என்ன ஜெயிக்கிறதுக்கு ஒத்தரவே ஆள் கிடையாது, என் காலில் தான் நான் நிற்கிறேனே தவிர அதிர்ஷ்டம் புண்ணியம் பாபம் என்றோ ஈஸ்வரன் அனுகிரகம் என்றோ ஒன்றும் கிடையாது, நான் தான் தலைவன்.
என்று இருப்பதுதான் அசுரத்தன்மை. இந்த அசுரத்தன்மையோடு இருப்பவனுக்கு இன்னொருத்தருடைய புகழை கேட்டால் பொறுக்கவே முடியாது. என்னமோ அவர்களால் என்ன பிரச்சனைன்னே தெரியாது. இப்போ ஹிரண்யகசிபுவுக்கு என்ன கெட்டு போச்சு? அவனுக்கு நல்ல ஒரு பெரிய ராஜ்யம், எத்தனையோ மனைவி மக்கள் எல்லாரும் இருந்தார்கள், மணியை போல பிரகலாதன்னு பிள்ளை இருக்கான். ஆனா அவன் நாராயணனுடைய நாமத்தை சொன்னவொடனே எவ்வளவு கோபம். பள்ளியில் ஓதி வந்த தன் சிறுவன் வாயில் ஓர் ஆயிர நாமம் உள்ளியவாகி போத ஆங்கதனு கொன்னுமோர் பொறுப்பிலனாகி. அங்கேயும் வார்த்தை எப்படி பாருங்க, இங்க தரிக்கிலானாகி, அங்க பொறுப்பிலனாகி. அசுரர்கள்னு சொன்னாலே வேறு ஒருவரை புகழ்ந்து பாடினால் இவர்களால பொறுத்துக்கவே முடியாதான். ஒரு வேடிக்கையான கதை சொல்றேன். கண்ணன் கீதையில் 16வது அத்தியாயத்தில் இதெல்லாம் உபதேசம் பண்றார். இதெல்லாம் தெய்வத்தன்மை, வேதத்தை அனுசரித்து நடந்தால் தெய்வத்தன்மை, வேதத்துக்கு புறம்பாக பரமாத்மாவை வெறுத்து நடந்தால் அசுரத்தன்மை அப்படின்னு சொல்லிட்டே வந்தார். அர்ஜுனனுக்கு திடீர்னு ஒரு சந்தேகம், இப்ப நான் தேவனா அசுரனா? கண்ணன் அபிப்பிராயத்தில் அர்ஜுனன் தெய்வத்தன்மை உடையவனா அசுரத்தன்மை உடையவனா அப்படின்னு அர்ஜுனனுக்கு வருத்தம், சந்தேகம் ஏற்பட்டது. அப்ப கண்ணன் சொல்றார், மாசுச்ச சம்பதம் தெய்வீம் அபிதாதோசி பாண்டவ. பாண்டவா அர்ஜுனா, நீ கவலைப்படாதே, நீ கண்டிப்பா தெய்வத்தன்மை உடையவன் தான்னு கண்ணன் சொன்னார். எப்படி தெரிஞ்சுட்டார்னால், 10 அத்தியாயமா கண்ணன் 15 அத்தியாயமா தன்னுடைய பெருமையெல்லாம் பாடிக்கொண்டே வருகிறார் அல்லவா? அதை கேட்டு கேட்டு அர்ஜுனனுக்கு துளி கூட வெறுப்பு ஏற்படவில்லை. ஆனந்தமா கேட்டுக்கொண்டிருக்கிறார். கண்ணனிடத்தில் அவ்வளவு ஈடுபாடோடு கேட்கிறார். இது ஒன்னே போரும் அறிகுறி நீ தெய்வத்தன்மை உடையவன் என்பதற்கு என்று கண்ணன் சொல்லுகிறார். அப்ப அசுரன்னு சொன்னால் வேறு ஒருவனுடைய பெருமை, அவன் தனக்கு நிகர்னு கூட சொல்ல வேண்டாம், யாரோ ஒருவன் பெரியவன் வளர்ந்து வருகிறான்னு சொன்னாலே பொறுக்க முடியாது. அதுதான் கம்சனுக்கும். தரிக்கிலானாகி அந்த குழந்தை வளர்றதை இவனால பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஹிரண்யகசிபுவால் தன் மகன் சின்ன குழந்தை, இப்பதான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்திருக்கான், தன்னுடைய பிள்ளை, எதை பார்த்தாலும் அவனை மன்னிச்சு விட்டுருக்கலாம். ஆனா நாராயண நாமத்தை சொன்னா பொறுக்க முடியலையோ இல்லையோ, அதை போல் தரிக்கலானாகி தான் தீங்கு நினைந்த, என்ன பண்ண பார்த்தான், கண்ணனை கொல்ல முயற்சித்தான். பாடிருக்கலாமே ஆண்டாள்னா, ஐயோ ஆண்டாள் வாயால கண்ணனை கொல்றதுன்னு பாடுறதா? தீங்கு நினைந்த, அது என்ன தீங்குன்னு ஆண்டாளால வாய் திறந்து சொல்லக்கூட முடியல. தீங்கு நினைந்த என்று பொதுவாக பாடிவிட்டாள். தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்று நின்ற நெடுமாலே. அந்த கம்சனுடைய தீய எண்ணத்தை பொய்ப்பித்தான் பகவான், அழித்தார். கம்சனுடைய வயிற்றுல நெருப்பா நின்னாராம். என்ன நெருப்புன்னா பயம் என்கிற நெருப்பு. இதுவரை ஆய்ப்பாடியில் கோகுலத்தில் இருந்த கோபர்கள் கோபிகைகள் பக்தர்கள் எல்லாம் வயத்துல நெருப்பு கட்டிட்டு இருந்தா, ஐயோ கண்ணனுக்கு கம்சனால என்ன வந்துருமோ என்ன வந்துருமோன்னு பயந்தார்களோ இல்லையோ. கண்ணன் பார்த்தார், என் பக்தர்கள் ஏன் பயப்பட வேண்டும்?
இந்த இவா வயிற்றுல எல்லாம் நெருப்பு இருந்தா அந்த நெருப்பையெல்லாம் சேர்த்து கொண்டு போய் கம்சன் வயிற்றுல வச்சுட்டார். அவன் தானே பயப்படணும், அதர்மத்தின் வழி நடந்தவன் அவன், அப்ப அவன் தானே பயப்பட வேண்டும். அதனால கருத்தை கம்சன் வயிற்றில் நெருப்பென்று நின்ற நெடுமாலே, பயம் என்கிற நெருப்பாக கம்சன் வயிற்றுல போய் பகவான் இருந்தார். பக்தர்கள் வயிற்றில் இருந்த நெருப்பை எடுத்து கம்சன் வயிற்றுல புகுத்தினாராம். நெருப்பென்று நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம். அர்த்தித்து அப்படின்னா பிரார்த்தித்துன்னு அர்த்தம். உன்னிடத்திலே நாங்கள் பிரார்த்தித்து வந்தோம். என்னன்னு சொல்லல, பறை தருதியாகில் நாங்கள் பிரார்த்தித்து வந்த பறையை நீ தருவாய் என்றால் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி. திருத்தக்க செல்வம்னா ரெண்டு அர்த்தங்கள். ஒன்று திருவுக்கு தகுந்த செல்வம், திருத்தக்க செல்வம். திருனா மகாலட்சுமி தாயார், அவளுக்கு தகுந்த செல்வம். மகாலட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கணும்னா இவர் பணக்காரரா இருக்கணுமோ இல்லையோ, அவ்வளவு செல்வம் இருக்கான்னா இருக்கு. திருக்கு தகுந்த செல்வம், பெரிய பிராட்டியாரை கைப்பிடிப்பதற்கு தகுந்த செல்வம் கண்ணனிடத்தில் இருக்கான். அதனால திருத்தக்க செல்வமும் நாம் பாடி அந்த பகவானுடைய செல்வத்தை பாடுகிறோம்னு ஒரு பொருள். ரெண்டாவது பொருள், திருவுக்கு தகுந்த செல்வம்னு வேண்டாம், திருவாலே தங்கிய செல்வம்னு ரெண்டாவது அர்த்தம் பண்ணார். பகவானுக்கு பெருமையெல்லாம் ஏன் வந்தது? பிராட்டியோடு சேர்ந்தபடியால் தான் பகவானுக்கே பெருமை. அவரிடத்துல இவ்வளவு குணங்கள் இன்னும் இருக்கின்றன, விடாமல் நிற்கின்றன என்றால் திருவாலே தங்கிய செல்வம், பிராட்டி இவனோடு இருக்கிறபடியால் தான் இந்த செல்வமெல்லாம் இருந்தது. ராமாயணத்தில் ராமன் சீதையோட புறப்பட்டு காட்டுக்கு போனார். திரும்ப வரும்போது சீதையை மீட்டு விட்டு தான் அயோத்திக்கு வந்தார். ராம சீதாம் அனுப்பிராப்பிய ராஜ்யம் புனர் அவாப்தவான்னு வால்மீகி பாடுறார். முதல்ல சீதையை திரும்ப பெற்றார், அப்புறம் தான் ராஜ்யம் வந்துதான். ஏன்னா சீதை இல்லாட்டா இவருக்கு ராஜ்யத்தை யாரும் கொடுக்கவே மாட்டா. சீதை இருந்தால்தான் இவருக்கு செல்வமே தங்கும். அப்ப திருத்தக்க செல்வம்னா திருவாலே தங்கிய செல்வம்னு இன்னொரு பொருள். அந்த செல்வம் பகவானுடைய ஐஸ்வர்யத்தையும் அதே போல சேவகம் உன்னுடைய வீர செயல்களையும் நாம் பாடி, அதை பாடுவதுதான் எங்களுக்கு புருஷார்த்தமே. பாடுவதற்கு மேல நாங்கள் எதையுமே பிரார்த்திக்கவில்லை. திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். வருத்தம் தீர வேண்டும், மகிழ வேண்டும் என்று ரெண்டு சொல்லுகிறாள் ஆண்டாள். அனிஷ்ட நிவிருத்தி, இஷ்ட பிராப்தின்னு சொல்லுவார்கள். எப்பவுமே நமக்கு ஒரு துன்பத்தில் இருக்கிறோம்னால் துன்பம் விலகுவது மட்டும் போராது, அது வாழ்க்கையின் குறிக்கோள் அல்ல, இன்பப்படுவது தானே குறிக்கோளாக இருக்க வேண்டும். உண்மையில் ஆண்டாள் இந்த இடத்தில் மோட்சம் என்றால் என்னன்னு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாள். ஏன்னா பல சம்பிரதாயங்கள் சித்தாந்தங்களிலே இப்ப சம்சாரத்தை துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த துன்பமெல்லாம் விலகி எதுவுமே இல்லாமல் ஒரு கல்லு போல நாம் இருந்தோம்னால் அதுவே மோட்சம்னு சொல்லக்கூடிய சித்தாந்தங்கள் எல்லாம் உண்டு.
அதை எப்படி ஒத்துக்க முடியும்? அப்ப வருத்தம் போயிடுறது, ஆனா மகிழ்ச்சியே இல்லைன்னு ஆயிடுறது பாருங்க. ஆண்டாள் அதை ஒத்துக்கல. இப்ப எனக்கு அஜீரண வியாதி இருக்கு, எனக்கு சக்கரை பொங்கல் சாப்பிட்டு ஆனந்தப்படணும்னு ஆசை, அஜீரணத்தோட சக்கரை பொங்கல் சாப்பிட்டா இன்னும் தான் வயத்தை வலிக்க போறது. அப்ப அஜீரணத்தை போக்கிக்கிறதுக்காக மருந்து சாப்பிட்டேன், அப்புறம் சக்கரை பொங்கலை சாப்பிட்டு ஆனந்தப்பட்டேன். அப்ப வருத்தம் தீர வேண்டும், மகிழ வேண்டும், ரெண்டு வெவ்வேறு தானே. எனக்கு பிடிக்காத அனிஷ்டமானது விலக வேண்டும், நான் ஆசைப்பட்டது கிடைக்க வேண்டும். இதே போலத்தான் மோட்சத்திலும் சம்சாரத்துல கர்மங்கள் பாப புண்ணியம் என்கிற கட்டு இருக்கே, இது விலக வேண்டும். அது மட்டும் போருமா? சம்சாரத்தை விட்டு வெளியில போயிட்டார், ஆனா பகவானை அடையவே இல்லை, அவருக்கு கைங்கரியமே பண்ணவில்லை, அவருடைய திருமேனி குணங்கள் சேஷ்டித்தங்களை அனுபவிக்கவே இல்லை என்றால் அப்ப ஆனந்தம் எப்படி வரும்? அப்ப வருத்தமும் தீர வேண்டும், மகிழ்ச்சியும் அடைய வேண்டும். வருத்தம் தீருவது மட்டும் மோட்சம் இலக்கு கிடையாது, வருத்தமும் தீர்ந்து மகிழ்வதுதான் மோட்சம் எங்களுடைய இலக்கு என்று ஆண்டாள் சொல்லுகிறாள். இது இந்த பாசுரத்தின் அர்த்தம். என்ன இதுல முக்கியத்துவம்? எதுக்கு சுவாமி இந்த பாட்டு? கீழே யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள்னு 23வது பாட்டிலேயே சொல்லிட்டா. சரி போனா போறது, மங்களாசாசனம் பண்றதுக்காக 24வது பாட்டு. அப்புறம் நேர மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியல், எனக்கு இதெல்லாம் தான் வேணும்னு பட்டியல் 26வது பாசுரத்தில் இருக்கு. நடுவுல இந்த 25வது பாசுரம் எதுக்கு வந்ததுன்னால் ஒரு பெரிய நமக்கு இருக்கக்கூடிய பிரமம் மயக்கம், அந்த மயக்கத்தை போக்குவதற்காக வந்தது. பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதி ஆகில் அப்படின்னு இருக்கு பாருங்க. உன்னை பிரார்த்தித்து வந்தோம், நீ எங்களுக்கு நாங்கள் ஆசைப்பட்டதை கொடுப்பா என்றால் மகிழ்வோம் அப்படின்னு இருக்கு பாருங்க. இதுல இருந்து என்ன தெரியறது? இப்போ நான் ஒரு காலேஜில் சேர்றேன்னு ஆசைப்படுறேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வேண்டிய மதிப்பெண்ணை நான் பெற்றிருந்தால் நேர என்னுடைய மதிப்பெண் சீட்டை எடுத்துன்னு போவேன். இதுதான் என்னுடைய மதிப்பெண், எனக்கு அந்த காலேஜில் இடம் கொடுன்னு கேட்டுருவேனோ இல்லையோ. நீங்க இடம் கொடுத்தா சந்தோஷப்படுவேன் அப்படின்னு எப்ப சொல்லுவோம்? அதை அடையறதுக்கான தகுதி என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, அவர்கிட்ட பிரார்த்திக்கிறேன், அவர் கருணையால கொடுத்தா நான் ஆனந்தப்படுவேன் அப்படின்னு சொல்ற. நீங்க கொடுத்தால் உன்னை அறுத்தித்து வந்தோம், நாங்க பிரார்த்தித்து வந்தோம். நான் கர்மயோகம் பண்ணல, ஞான யோகம் பண்ணல, பக்தி யோகம் பண்ணவில்லை, நானாக எந்த உபாயத்தையும் செய்யவில்லை, உன்னிடத்திலே பிரார்த்தித்து வந்தோம். சரி சுவாமி, பிரார்த்தித்தாலோ இல்லையோ, பிரார்த்தித்ததே ஒரு காரணம்னு வச்சுட்டு பகவான் கொடுக்கலாம் என்னால் பறை தருதியாகில் பிரார்த்தித்ததே எனக்கு பயன் கிடைச்சிரும்னால் அப்ப பகவானுக்கு கொடுக்கலாம் கொடுக்க முடியாதுங்கிற சாய்ஸ் எங்கேருந்து வருது? அவருக்கு வாய்ப்பே கிடையாது. நான் மதிப்பெண் வாங்கியிருந்தா கண்டிப்பா எனக்கு இடம் கொடுத்துதானே ஆகணும். அதை போல ஆண்டாள் எங்கு பாடவில்லை. நான் வந்து பிரார்த்திக்கிறேன், நீ உன் அனுகிரகத்தால் கருணையால் கொடுத்தாய் என்றால் மகிழ்வேன்னு எப்ப சொல்றாளோ அப்ப நான் ஏதோ ஒன்றை செய்து அதற்கு பதிலாக கைங்கரியத்தை பிரார்த்திக்கவில்லை. கர்மயோகம் ஞான யோகம் பக்தி யோகமும் நான் பண்ணல. அதே போல நான் பிரார்த்தித்தேனே அதுக்காக கொடுன்னு கேட்கல. பிரார்த்திப்பது என் ஆசையினுடைய வெளிப்பாடு. கொடுப்பதற்கு நாம் பிரார்த்தித்தது கூட காரணம் கிடையாது, உன் கருணை ஒன்றே காரணம். அதனால்தான் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து.
என்று பகவானுடைய நிர்ஹேதுக கிருபை. நான் செய்த எந்த செயலாலும் நீ எனக்கு கொடுக்கவில்லை, உன் கருணையால் நீ கொடுத்த, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நீ கொடுத்தாய் என்றால் நான் மகிழ்வேன் என்று ஆண்டாள் சொல்லுவது இந்த பாசுரம். இதுல ராமாயண தொடர்புன்னு பார்த்தோம்னால் தரிக்கிலானாகின்னு இவர்கள் ரெண்டு பேரை பத்தி பார்த்தோம் இல்லையோ. கிருஷ்ணாவதாரத்தில் கம்சனுக்கு எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம், நிருசிம்ஹாவதாரத்தில் ஹிரண்யகசிபுவுக்கு அப்படித்தான் இருந்ததுன்னு பார்த்தோம். இதே போலத்தான் ராவணனுக்கும் தெரிவிக்கிறார். தான் போலும் என்னெழுந்தான் தரணியாளன் அது கண்டு பொறுத்திருப்பான் அரக்கர்தங்கள் கோன் போலும் என் எழுந்தான் குன்னமன்ன 20 தோள் துணித்த உருவன் கண்டீர் என்று ஆழ்வாருடைய பாசுரம். இந்த பாசுரம் கொஞ்சம் கட்டம், மாத்தி மாத்தி வெவ்வேறு ஆட்கள் வார்த்தையாட்டம் இருக்கு. இதை ராவணன் சொல்லுகிறார்னு முதல் பகுதியை வச்சுக்கோங்க. ராவணன் சொல்றாரா, தான் போல வெண்ணெழுந்தான் தரணியாளன் அது கண்டு பொறுத்திருப்பான் அரக்கர் தங்கள் கோன் போலும். ராமன் தான் தான் தரணி ஆளன், இந்த தரணிங்கிற பூமியை ஆள்பவன் தான் தான் என்று சொல்லிக்கொண்டு எழுந்தாராம். தான் தரணியாளன் போலும் சொல்லிக்கொண்டு ராமன் தான் போலும் என்று எழுந்தான் தரணியாளன், தான் தரணியாளன் என்று போலும் எழுந்தான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அப்ப ராமன் என்ன சொன்னார்? நான் தான் லோகநாதன், நான் தான் லோகத்துக்கு தலைவன் சொல்லிட்டு ராமன் வந்தாரோ இல்லையோ. இப்ப ராவணன் சொல்றார், இப்படி ஒரு ராமன் யாரோ ஒருத்தர் ஒரு சன்னியாசி வேஷத்துல தவக்கோலத்தில் இருக்கிறவன் எவனோ ஒருவன் ராமன் இப்படி சொல்லிட்டு வந்தா அது கண்டு பொறுத்திருப்பான் அரக்கர்தங்கள் கோன் போலும். அதை பார்த்து ராவணேஸ்வரன் ராட்சசேஸ்வரனான என்னால பொறுத்துன்னு இருக்க முடியுமா? இதுதான் ராவணனுடைய வார்த்தை. அப்ப அங்கும் ராமன் ஒருவன் தலைவன் சொல்லுவதையே ராவணனால் பொறுக்க முடியவில்லை. இது அவனுடைய அசுரத்தன்மை. இருப்பவன் கடவுளாகவே இருந்தாலும் ராவணனுக்கு கிட்டத்தட்ட தெரியும் இவன் ராமன் வந்து அவதாரம் தான் என்று. ஆனாலும் அவனுடைய கர்வம், அவனுடைய அசுரத்தன்மை, அவனுடைய அகங்காரம் அவனை தலை வணங்க விடாமல் தடுத்து விட்டது. அவரே சொல்றார், என் உடம்ப ரெண்டா வெட்டினாலும் கூட ராமன் காலில் விழவே மாட்டேன், பின்னாடி இப்படி மல்லாக்க தான் விழுவேன்னு ராவணன் தெரிவிக்கிறார். ஆகையால் அது கண்டு பொறுத்திருப்பான் அரக்கர்தங்கள் கோன் போலும் என்று எழுந்தான் என்று சொல்லிக்கொண்டு ராவணன் எழுந்தாராம், யுத்தத்துக்கு முனைந்தாராம். குன்னமன்ன 20 தோள் துணித்த ஒருவன் கண்டீர். அவனுடைய மலை போல் இருந்த 20 தோள்களை ராமன் ஒருவனாக இருந்து துணித்தான், வெட்டி எறிந்தான் என்று ஆழ்வார் பாடுகிறார். அப்ப துரியோதன் தான் கம்சனாக இருக்கட்டும், ஹிரண்யகசிபுவாக இருக்கட்டும், ராவணனாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு பொது தன்மை என்ன? பொறுமை. பொறுமைனா இன்னொருத்தர் பெரியவர்னு கேள்விப்பட்டால் அதை ஜீரணிக்க முடியாத அளவுக்கு தன் பேரில் இருந்த அளவற்ற ஒரு கர்வம். தான் தான் பெரியவன், தன்னை தவிர ஒருவன் பெரியவன் என்றே இருக்கக்கூடாது என்கிற எண்ணம் ராவணனுக்கும் இருந்தது. அந்த ராவணனுடைய எண்ணத்தால் தான் அவனே மாண்டு போனான். அதே போலத்தான் கம்சமும் தரிக்கலானாகித் தான் தீங்கு நினைந்தான் என்று ஆண்டாள் இந்த பாசுரத்திலே பாடுகிறாள். இதோடு கண்ணனை எழுப்பி கடாட்சிக்கச் சொல்லி, நடக்கச் சொல்லி, பல்லாண்டு பாடி, நாங்கள் வந்த காரியத்தை நீ செய்தாய் என்றால் மகிழ்வோம் என்பது வரை சொல்லி முடித்து விட்டாள். இனி கடைசி 5 பாசுரங்களாலே தாங்கள் எதற்காக வந்தோம் என்பதை நேரடியாக ஆண்டாள் வெளியிடுகிறாள். என்ன அர்த்தம் என்பதை மேலே ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கலாம். தற்போது இன்றைய பாசுரத்தை அனுசந்தானம் செய்ய பிரார்த்திக்கிறேன். ஒருத்தி மகனாய்ப் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித் தாந்தீங்கு நினைந்த கருத்தைப் பிழைப்பித்துக் கஞ்சன் வயித்தில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.